நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
வத்தலகுண்டு ரெங்கப்ப நாயக்கன்பட்டி ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா வத்தலகுண்டு ஒன்றியம் ரெங்கப்ப நாயக்கன்பட்டி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் வத்தலகுண்டு திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் கனிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முருகேசன் மற்றும் குப்புசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த சிறப்பு முகாமில் ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, சித்த மருத்துவத்துறை, தொழிலாளர் நலத்துறை உள்ளிட்ட ஏராளமான துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டனர். மேலும் பெறப்பட்ட மனுக்கள் மீது நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். ஊராட்சியை சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பட்டா மாறுதல், இலவச வீட்டுமனை, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்டவைகளுக்கு மனு அளித்தனர். மருத்துவத்துறை சார்பாக பொதுமக்களுக்கு இலவச பரிசோதனை செய்து மருந்துகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. ஊராட்சி செயலர் பிரபு தலைமையிலான குழுவினர் முகாம் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.